இடம்பெற்ற நாடகமானது அறிவூட்டல் சம்பந்தமான, கல்வி முன்னேற்ற சம்பந்தமாக அறிவூட்டப்பட்ட ஒரு வீதி நாடகமாக நாம் பார்க்கின்றோம். இது சமூகத்துக்கு பொருத்தமான ஒரு விடயம் என காணுகின்றேன்.
கொடுத்துமே கேளுங்கள். தக்க தோம் தக்க தக்க தோம் தக்க தோம் தக்க தோம் தக்க. வாருங்கள் வந்து சேருங்கள், இங்கு கூறும் விடயத்தை காது கொடுத்துமே.
விழிப்புணர்வு நாடகங்களுக்கு வீட்டிலே உள்ள ஆண்கள் பெண்கள் ஒற்றுமையாக செயற்படுவதற்கு இவ்வாறான நாடகங்கள் எல்லா இடங்களிலுமே அரங்கேற்றப்பட வேண்டும் என்பது எனது தாழ்மையான அபிப்பிராயமாகும்.
இந்த நாடகம் புரோசனமாக இருந்தது. அதாவது வீட்டுச் சூழலில் ஆணும் பெண்ணும் சமத்துவமாக இருந்து கல்வியை வளர்த்தெடுப்பதிலிருந்து பிள்ளைகளை வளர்ப்பதிலிருந்து ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல படிப்பினையாக இருந்தது. அதே போன்று அரசியல் கல்வி என்ற பாகுபாடு இல்லாமல் அவருக்கு எந்த தடையுமின்றி அவர் சுதந்திரமாக கல்வியை கற்றுக்கொள்வதற்கும் அரசியலில் ஈடுபடுவதற்கும் ஒரு சுதந்திரமான ஒரு நாடகமாக, ஒரு விழிப்புணர்வு நாடகமாக இந்த நாடகம் இருந்தது. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அந்த வகையில் எங்களுடைய பிரதேசம் வாழைச்சேனைக்கு வந்து இந்த நாடகத்தை செய்து தந்தமைக்கு நாடக குழுவினர் உங்கள் அனைவருக்கும் எமது இக்பால் சனசமூக நிலையம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய இந்த பிரதேசத்துக்கு நாடக குழுவினரை வருகை தந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து தந்த கிறிஸ்டலிஸ் நிறுவனத்தினருக்கும் நாங்கள் எங்களுடைய சனசமூக நிலையம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.